வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. இன்றைய முக்கிய செய்திகள். திருப்பதியில் நெரிசல், ஆறு பேர் உயிரிழப்பு. திருப்பதியில் இலவச தரிசன டோக்கன் வாங்க குவிந்த கூட்டத்தில் சிக்கி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். நெரிசலில் சிக்கி சேலத்தைச் சேர்ந்த மல்லிகா உட்பட ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். சொர்க்கவாசல் திறப்பை காண இலவச தரிசன டோக்கன் வாங்க பக்தர்கள் குவிந்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு நாளை ஜனவரி பத்து சொர்க்கவாசல் திறப்பு நடைபெற உள்ளது. திருப்பதியில் ஆறு பேர் பலி. பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். திருப்பதி கூட்ட நெரிசலில் சிக்கி பக்தர்கள் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். திருப்பதியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் ஆறு பேர் உயிரிழந்த செய்தி அறிந்து வேதனை அடைந்தேன் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். எச் எம் பி வி தொற்று பரவலை தொடர்ந்து திருப்பதி வரும் பக்தர்கள் கட்டாயம் மாஸ்க் அணிய வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தொற்று பரவலை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பக்தர்கள் மாஸ்க் அணிந்து வர அறங்காவலர் குழு தலைவர் பி ஆர் நாயுடு வேண்டுகோள் விடுத்துள்ளார். சொர்க்கவாசல் திறப்புக்கு அதிக பக்தர்கள் வரக்கூடும் என்பதால் மாஸ்க் கட்டாயம் அணிய அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பொங்கல் தொகுப்பு இன்று முதல் விநியோகம். குடும்ப அட்டைதாரர்களுக்கு இன்று முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகிக்கப்படுகிறது. சென்னை சைதாப்பேட்டையில் இன்று ஜனவரி ஒன்பது தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். காரைக்கால் மீனவர்கள் பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். காரைக்கால் மீனவர்கள் பத்து பேரை கைது செய்தது இலங்கை கடற்படை. இலங்கை நெடுந்தீவு அருகே மீன் பிடித்துக் கொண்டிருந்த போது பத்து மீனவர்கள் கைது செய்யப்பட்டனர். காரைக்கால் மீனவர்கள் பத்து பேரை கைது செய்த இலங்கை கடற்படை விசைப்படகையும் பறிமுதல் செய்தது. பல்கலைக்கழக மானிய குழுவின் புதிய விதிகளுக்கு எதிராக தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தனி தீர்மானம் கொண்டு வருகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். யுஜிசியின் புதிய விதிகளுக்கு தமிழ்நாட்டிலிருந்து கடும் எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் சட்டப்பேரவையில் இன்று தனி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. விதிகள் திருத்தம் மாநில உரிமைகள் மீதான நேரடி தாக்குதல் என முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். பொங்கல் பரிசு தொகுப்பு தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பொங்கல் பரிசு தொகுப்பு சைதாப்பேட்டையில் உள்ள ரேஷன் கடையில் திட்டத்தை தொடங்கி வைத்தார் முதல்வர். ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு வழங்கப்படுகின்றது. இலவச வேட்டி சேலையும் பொங்கல் தொகுப்புடன் வழங்கப்படுகின்றது. இன்று முதல் வரும் பதிமூன்றாம் தேதி வரை பொங்கல் தொகுப்பு விநியோகிக்கப்படுகின்றது. மாநிலம் முழுவதும் இரண்டு புள்ளி இரண்டு கோடி குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறுகிறார்கள். தமிழ் மண்ணின் கலைகளையும் கலைஞர்களையும் கொண்டாடி மகிழ சென்னை சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாபெரும் கலை திருவிழாவை நமது முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கின்றார்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டது மாபெரும் கொடூரம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பேரவையில் அரசுக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் ஒரு உறுப்பினர் பேசினார். யாருக்கு என்ன நோக்கம் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சட்டப்படி நியாயம் பெற்றுத் தருவதை தவிர வேறு எந்த நோக்கமும் தமிழ்நாடு அரசுக்கு இல்லை என்று கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியுள்ளார். குற்றவாளியை கைது செய்த பின்னரும் குறை சொல்வது அரசியல் ஆதாயத்திற்காகத்தான் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழகத்தின் பெயரை சொல்லி அந்த பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்த விரும்பவில்லை. யார் அந்த சார் என கேட்கிறார்கள். யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும். அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் குறித்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருத்து தெரிவித்துள்ளார். அறுபது நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும். சிறப்பு நீதிமன்றம் மூலம் குற்றவாளிக்கு உச்சபட்ச தண்டனை கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். யார் அந்த சார் என கேட்கிறார்கள். உண்மையாகவே எதிர்க்கட்சியிடம் ஆதாரம் இருந்தால் புலனாய்வு குழுவிடம் கொடுக்கலாம். அதை விடுத்து வீண் விளம்பரத்திற்காக மலிவான செயலில் மீண்டும் மீண்டும் ஈடுபட வேண்டாம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ட்விட்டரில் தொடர்ந்து அவதூறு கருத்து பரப்பியவர் கைது. வெளிநாட்டில் இருந்து வந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகி விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. தமிழகம் முழுவதும் பொங்கல் பண்டிகை வரும் பதினான்காம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதற்காக வருகின்ற பத்தாம் தேதி முதல் தமிழக அரசு சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக அறிவிப்பு வெளி வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டத்தில் இருந்து வெளி மாவட்டத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் சொந்த ஊர் செல்வதற்காக ஐநூத்தி இரண்டு சிறப்பு பேருந்துகள் திருப்பூரிலிருந்து இயக்கப்படுவதாக போக்குவரத்து துறை அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்கலன்களை இணைக்கும் நிகழ்வு ஒத்திவைப்பு இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இரு விண்கலன்களை இணைக்கும் நாளைய நிகழ்வு ஒத்திவைக்கப்படுவதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. விண்வெளியில் இரு விண்கலன்களை இணைக்கும் ஸ்பெக்டெக்ஸ் ஆய்வு நாளை மேற்கொள்ளப்பட இருந்தது. சில தொழில்நுட்ப இடையூறுகள் காரணமாக விண்கலன்கள் இணையும் நிகழ்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முல்லை பெரியாறு வழக்கு மத்திய அரசுக்கு சராமாரி கேள்வி. முல்லை பெரியாறு வழக்கில் அணை பாதுகாப்பு சட்டத்தில் கூறியுள்ளபடி நிபுணர்கள் குழுவை மத்திய அரசு ஏன் இதுவரை அமைக்கவில்லை? அணையின் கட்டமைப்பு ரீதியான ஆய்வு கடைசியாக எப்போது மேற்கொள்ளப்பட்டது? மத்திய அரசுக்கு உச்ச நீதிமன்றம் நோட்டீஸ். தேசிய அணை பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்துவதிலும் தேசிய குழு அமைப்பதிலும் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தலைமை வழக்கறிஞர் ஆஜராகி விளக்கமளிக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதிகாரிகள் தவறு செய்வதை ஏற்க முடியாது. சிறைத்துறை அதிகாரிகள் மீதான முறைகேடு புகாரில் முகாந்திரம் இருந்தால் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிறைத்துறை அதிகாரிகள் தவறிழைப்பது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. சிறைவாசிகள் தயாரித்த பொருட்கள் விற்பனையில் அதிகாரிகள் முறைகேடு செய்ததாக எழுந்த புகாரில் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
அதிமுக உறுப்பினர்கள் மீதான நடவடிக்கை வாபஸ், சபாநாயகர் தெரிவிப்பு. அதிமுகவினரின் மீது உரிமை மீறல் விசாரணை தேவையில்லை என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். முதல்வர் ஸ்டாலின் வேண்டுகோளை ஏற்று உரிமை மீறல் விசாரணையை திரும்ப பெற்ற சபாநாயகர். தமிழ் மண்ணின் கலைகளையும் கலைஞர்களையும் கொண்டாடி மகிழ சென்னை சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாபெரும் கலைத்திருவிழாவை நமது முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கின்றார்.